ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பித்தளைப்பட்டி அருகே ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு முன்னாடி காமிச்சல அதுதான் பாதை. அந்த பாதை வந்து சைடில், இந்த பாதைக்கு சைடில் வரும். இந்த கேட்டோட அல்லையிலே பதினஞ்சு அடி பாதை வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பாதை வந்து அவங்க அண்ணன் பாதையாம், அதனால் விடமாட்டாராம். இந்த சோளப்பயிர் பார்த்திங்களா, இதில் தான் பாதை நமக்கு வாங்கி விட்றாங்க. வாங்க தோப்புக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் பத்து சென்டு தென்னந்தோப்பு நல்லா சிறப்பாக காய் இருக்குங்க. எல்லா மரத்துலேயுமே காப்பு விடாத காப்பு. மரம் நல்லா கண்டிஷனில் வச்சுருக்காங்க. மண் வந்து இது வந்து பூதாள மண்ணுன்னுவாங்க, அந்த மாதிரி மண். கரம்பையும் செவ்வலும் லைட்டாக கலந்த மண் தான், சுத்த கரம்பை கிடையாது. இடம் வந்து நல்லா பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்சில்ல அந்த ஊருக்கு பக்கத்துலேயே தான் அந்த தோப்பு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிளாட்டெல்லாம் போட்டு பிளாட் ஓடிட்டுருக்கு. அங்கனே சென்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மரம் வந்து ஒரு பதினாறு வயசு மீறினா பதினேழு வயசுக்குள்ளே தான் இருக்கும். நல்லா கண்டிஷனான மரம். தண்ணியே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக தான் கிடக்கு. கிணறு நிறையா தண்ணி கிடக்கு. மரமும் நல்லா காப்பில் தான் இருக்குது பார்த்தீங்களா. மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி பத்து மரமும் என்னமோ சொல்கிறாங்க. இரநூத்தி பத்து மரத்தில் ஒரு நூற்றி எழுபது மரம் நல்லா காப்பில் இருக்குது. அப்புறம் பாக்கி மரமெல்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு விடுதல் இருக்குது. எல்லா மரமுமே நல்லா சிறப்பாக தான் காய்ச்சிருக்கு. தோப்பெல்லாம் நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க.
கிணறு வந்து பங்கு கிணறு தான். இவங்க ரெண்டு நாளைக்கு ஓட்டினா அவங்க ரெண்டு நாளைக்கு ஓட்டிக்கலாம். கிணறை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிணறுல வந்து தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. ஆற்று ஒட்டி இருக்குது இந்த கிணறு. குடகனாருக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கிணறு. இந்த மரத்துலலாம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. எல்லா மரமுமே ஒரே மாதிரி ஒன்று சொன்னது மாதிரி தான் காய்ச்சிருக்கு. எந்த மரமுமே விடுதலாக காய்க்கலை. இந்த மரத்தெலாம் பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு பாருங்கள். தண்ணி வந்து நல்லா பத்தாத தண்ணி. தண்ணி எந்த கிணறே நல்லா பெரிய கிணறாக வெட்டியிருக்காங்க. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கிலோமீட்ரு வரும். இங்கிட்டு செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஏழு கிலோமீட்ரு வரும். இடம் வந்து நல்லா சிறப்பான இடங்க. அவங்க விலையும் வந்து அனுசரித்து தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். கிணறை பார்க்கணும். கிணறுல தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க. கிணறு பங்கு கிணறு தான். இதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஒன்று போகுது. ஆறு போகிறதுனால தண்ணி வந்து இந்த ஏரியாவிலலாம் வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்கும். ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு அடியெல்லாம் போர் போட்டாச்சுனாக்கா போரில் தண்ணி நல்லாவே வரும். சிறந்த ஏரியா இது. அந்த மோட்ரு ரூம்பு இப்போ தான் புதுசாக வேலை பார்த்துருப்பாங்க உங்களுக்கு.